Tube Tamil வணக்கம். உலகம் ஆபத்தான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு வெளியான செல்மர் ரிப்போர்ட்டை விட இப்பொழுது வெளியாகி இருக்கின்ற ரிப்போர்ட் முந்தைய காலத்தை விட உலகம் மிக மோசமான ஆபத்தான ஓர் இடம் நோக்கி சென்றிருப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விடயம், டென்மார்க்கிற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை ஆதாரமாக வைத்து உலகம் முழுவதிலும் இருக்கின்ற நாடுகளுக்கு எவ்வகையான பாதிப்புகள் வரும் என்பதை ஒப்பீடு செய்வதற்கு வசதியாக இருப்பதனால் இன்று வெளியாகி இருக்கின்ற அறிக்கை மீதான விமர்சன பார்வை பெர்லின்ஸ்க பத்திரிகையில் இருந்து உங்களுக்கு தரப்படுகின்றது. இந்த அறிக்கையை எழுதியவர் மைக்கேல் சில்மர் ஜான்ஸ். இவர் நேட்டோவினுடைய படைத்துறையில் முக்கிய தலைவராக இருந்தவர், நீண்ட அனுபவம் மிக்கவர். வரப்போகின்ற புயல் எப்படி இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக விளக்குகின்றார். இதில் அதிகார வெறி பிடித்தவர்களுக்கு தான் எதிர்கால உலகம் வாய்ப்பாக இருக்கின்றதே அல்லாமல் சிறிய நாடுகளுக்கு வாய்ப்பு குறைவாக இருப்பதாக டென்மார்க்கை ஆதாரமாக வைத்து பல சம்பவங்களை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அந்த சம்பவங்களில் நியாயத்தன்மை இருப்பதையும் மறுக்க முடியவில்லை. ஆனஸ் லின் குவிட்ஸ் படைத்துறை செய்தியாளர் இந்த அறிக்கை பற்றி எழுதியிருக்கின்ற கட்டுரையில், முதலில் உத்தியோகபூர்வமாக இதை வெளியிட தவறினாலும் இப்பொழுது வேறு வழியற்ற நிலையில் வெளிவர இருப்பதாக தெரிவிக்கின்றார். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னிருந்த உலக ஒழுங்கு மிகவும் பாதுகாப்பானதாகவும் உலகில் மகிழ்ச்சியான நாடுகளாக வாழக்கூடிய சூழ்நிலையையும் டென்மார்க், பின்லாந்து, நோர்வே, ஸ்வீடன் போன்ற ஸ்கண்டினேவியன் நாடுகளுக்கு ஏற்படுத்தி இருந்தது. அத்தகைய ஒரு சிறந்த தாய் போன்ற பாதுகாப்பை வழங்கிய உலக ஒழுங்கு ஏறத்தாழ அழிந்து விட்டது. எனவே பெற்றோரற்ற அனாதைகள் போல பலமற்ற சிறிய நாடுகள் நிற்க வேண்டிய நிலை இருக்கின்றது. முன்னர் உலகத்தின் முக்கியமான பிரச்சனைகளை அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றாக நின்று எதிர்கொண்டதனால் இந்த உலக ஒழுங்கை காப்பாற்ற முடிந்தது. இப்பொழுது ஐரோப்பாவும் அமெரிக்காவும் ஒன்றாக நிற்க வேண்டிய நேரத்தில் இரண்டாக பிரிந்து நிற்கின்றார்கள். இந்த நிலையில் உலகத்தை காப்பாற்ற இருவராலும் முடியாமல் போயிருக்கின்றது. அமெரிக்கா என்கின்ற நாடு தன்னுடைய முதன்மையை ஏறத்தாழ இழந்துவிட்டது என்றும், மலையின் உச்சியிலே ஒரு வெளிச்சம் போல தெரிந்த அமெரிக்கா, அதாவது அந்த பெரும் தீபமானது இப்பொழுது புகைந்து அணைந்து விட்டது என்றும், இனி அது இல்லாமல் நாங்கள் நடக்க வேண்டிய இருள் காலம் ஒன்று தெரிகின்றது என்றும், இந்த இருள் காலம் வெளிச்சங்கள் அற்று தொடர்ந்து செல்வதாகவும் குறிப்பிடுகின்றார். உலகத்தை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட சர்வதேச நிறுவனங்கள் அவற்றை உருவாக்கியவர்களினாலேயே எள்ளி நகையாடப்பட்டு கொண்டு வருகின்றன. போர்க்குற்ற நீதிமன்றினுடைய தலைமை நீதிபதியே கருப்பு பட்டியல் இடப்பட்டு அமெரிக்கா வந்தால் சொத்து பறிமுதலாகும் என்று செய்யப்பட்டிருக்கின்றது. உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு வழங்குகின்ற பணம் தரப்பட மாட்டாது என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. அதுபோல பருவநிலை மாநாட்டில் இருந்து வெளியேறி இருக்கின்றது. இப்படி சர்வதேச நிறுவனங்கள் எல்லாம் கேள்விக்கு உள்ளாகி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகமே இஸ்ரேலுக்குள் வரக்கூடாது என்று அறிவிப்பு விடப்பட்டதில் இருந்து இந்த உலகம் பழைய உலக ஒழுங்கை காப்பாற்ற ஏற்படுத்தப்பட்ட சுயாதீன நிறுவனங்களை எல்லாம் அழிக்கும் வேலையை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. இவைகள் அழிந்து போனால் இந்த உலகில் யாருக்கு பாதுகாப்பு இருக்கின்றது என்றால் சர்வாதிகாரிகளுக்கும் சுயநல நாடுகளுக்கும் மட்டும்தான் பாதுகாப்பு இருக்கின்றது, மற்றவர்களுக்கு பாதுகாப்பானதாக இல்லை. இதுவரை டென்மார்க்கினுடைய உயிர் நண்பனாக இருந்த நாடு இப்பொழுது எதிரியாக மாறி சிதைவுகளையெல்லாம் தூண்டுகின்ற ஓர் ஆளாக மாறியிருக்கின்ற காட்சியை இப்பொழுது பார்க்கின்றோம். இது மிக அவலமான ஒரு காட்சியாகும். அவர் அமெரிக்காவை சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்யாவுடன் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி, ஐரோப்பாவிற்கு அமெரிக்காவுடன் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி, மத்திய கிழக்கு பெரும் புயல், ஆப்பிரிக்க நெருக்கடி என்று பலவேறு நெருக்கடிகள் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றன. ஏற்றுமதி, வர்த்தகம், வியாபாரம், போக்குவரத்து என்று எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு வருவாய்கள் தந்த இடங்கள் எல்லாம் இப்பொழுது எரிமலைகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. ஐரோப்பாவையும் சிதைத்தளிக்கும் முயற்சிகள் ஆரம்பித்து விட்டன. ஒன்று, ஐரோப்பாவை அகதிகள் வெள்ளத்தால் மூழ்கடிக்க வேண்டும். இரண்டாவது, ஐரோப்பாவில் கடும்போக்குவாதிகள் பதவிகள் கிடைத்தால் போதும் என்ற காரணத்திற்காக நடைமுறை சாத்தியமற்ற கடும்போக்குவாதத்தை பேசுகின்றவர்களை உற்சாகப்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தை சிதைவடைய செய்வதற்கும் முயற்சிகள் பெருமளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பிரிட்டன் விலகிவிட்டது. இந்த நிலையில் டென்மார்க் போன்ற நாடுகள் அதிகாலை நேரம் எழும்புகின்ற பொழுது கடவுளுக்கு வணக்கம் சொல்லுவதாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் நாங்கள் இருக்கின்றோம் என்று வணக்கம் சொல்வதை தவிர வேறு வழி இல்லை. ஐரோப்பிய ஒன்றியமும் இல்லை என்றால் நாம் அனாதைகளாக நின்று விடுவோம். எனவே ஒன்றுபட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தை காப்பாற்ற வேண்டும். அதை உடைப்பதற்கான வேலையில் அதிகார சக்திகள் ஒற்றுமையாக நிற்கின்றன என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். விறகு கட்டை பிரித்து குச்சிகளாக மாற்றி முறித்தெறிய அவர்கள் திட்டமிட்டிருக்கின்றார்கள் என்பது ஐரோப்பாவை நோக்கி வருகின்ற சவாலாகும். டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி இந்த அறிக்கையை வெளியிட இருக்கின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பை கையாள முடியாமல் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் அவரை கும்பிடுகின்ற நிலையில் தரம் தாழ்ந்து போயிருக்கின்றார். இது நேட்டோ காணாத வரலாறாகவும் இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் கூறுவதை போல கிரீன்லாந்து கொள்கை என்பது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கானது அல்லவே அல்ல. அது அமெரிக்கா தன்னுடைய நிலப்பரப்பை விஸ்தரிப்பு செய்வதற்கான ஒரு முயற்சியே அல்லாமல் வேறொன்றும் அல்ல. உண்மையை மறைத்து பொய்யை கூறி வருகின்றார்கள். இதுதான் எங்கும் நடைபெறுகின்றது. ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றுவதும் இதற்காகத்தான். அமெரிக்காவினுடைய இன்றைய நிலம் பிடிக்கும் செயலானது தைவானை பிடிக்க புறப்பட்டிருக்கின்ற சீனா, உக்ரைனை பிடிக்க புறப்பட்டிருக்கின்ற ரஷ்யா போல இவர்களும் சமநிலை அடைகின்றார்கள் என்பதனால் இதில் யாருடன் நட்பாக இருப்பது என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. மேலும் 3 வருடங்களில் இதைவிட மோசமான ஓர் அறிக்கையை வெளியிட வேண்டி வரும் என்றும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது.
உலகத்தினுடைய பிரச்சனை எக்ஸ்போனென்சியல் வகையில் பெருக்கமடைந்து கொண்டு செல்வதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் இதை தடுக்க பெரும் தீர்மானங்களையும் அறிக்கைகளையும் வெளியிடுகின்றது. ஆனால் எந்தளவு தூரம் அதை செயற்படுத்தப் போகின்றார்கள் என்பதில் சந்தேகம் இருப்பதாகவும் அறிக்கை அடிக்கோடிடுகின்றது. மேலும் இந்த அறிக்கையானது படித்தால் மூச்சு திணற வைக்கின்ற விடயங்களை உள்ளடக்கி அதிர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை மறக்க முடியாது. அமெரிக்கா வேட்டையாடும் ஒரு கருடனுடைய காலத்தில் இறங்கி இருக்கின்றது. கருடனுக்கு வேட்டைதான் முக்கியமே அல்லாமல் நீதி என்பது அங்கு முக்கியம் அல்ல. கோழி இருக்க குஞ்சை துடிக்க துடிக்க அது தூக்கி செல்லும். அது போன்ற நிலை இப்பொழுது அரசியல் வான்பரப்பில் காணப்படுகின்றது. அமெரிக்கா மட்டும் அல்ல, ஐரோப்பாவும் கூடத்தான் இராணுவ பொருளாதார விடயங்களில் ஒழுக்கம் இழந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒழுக்க இழப்பானது ஒழுக்கத்தை காப்பாற்றுவதை விட மிக வேகமான திசையில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. காசாவில் நடைபெற்ற போரானது மேற்கு நாடுகள் நியாயத்தின் பக்கம் இல்லை என்பதும் சுயநலத்தின் பக்கமாகவே நிற்கின்றார்கள் என்பதையும் காட்ட போதுமானதாகவே இருந்தது. சீனாவுடைய நிலை 25 வருடங்களில் அமெரிக்காவிற்கு இணையாக வர வேண்டும் என்று அதைவிட வேகமாக அவர்கள் முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று வீசிக்கொண்டிருக்கின்ற அரசியல் சூறாவளியானது கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த போட்டா போட்டி இறுதியில் யாருக்குமே வெற்றி தராது, ஆனால் கயவர்களுக்கு லாபத்தை தருவதாக அமையும். உலகமயமாக்கல் முடிவடைந்து சுங்கத்துறை தன்னுடைய சுவர்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. இதை பாதுகாக்க பெருந்தொகையான ஆயுதங்களுக்கு முதலீடு செய்ய வேண்டும். இந்த இரண்டையும் செய்கின்ற பொழுது வர்த்தக வருமானம் வீழ்ச்சியடையும். கையில் இருக்கும் பணத்தை ஆயுதங்களுக்கு கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் விரைவாக ஏழைகளாக மாறுவோம் என்றும் எழுதுகின்றது. அமெரிக்காவின் ஆசை வார்த்தைகளை கேட்டு வாங்கிய 29 F-35 போர் விமானங்களும் இப்பொழுது குப்பையில் வீச வேண்டிய நிலையை வந்தடைந்திருக்கின்றது. விட்ட பணம் அத்தனையும் நாசமாகி போயிருக்கின்றது. ஹொலண்ட் 50 விமானங்கள் நோர்வே இது போல வாங்கியிருக்கின்றது. இந்த விமானங்களினுடைய மைய கட்டுப்பாடு அமெரிக்காவில் இருப்பதனால் இவை குப்பைகளாக மாறி இருக்கின்றன. எனவே நமக்கான விமானங்களை நாமே உருவாக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. ஐரோப்பா தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கூறுகின்றது. ஏறத்தாழ காலம் கடந்த ஒன்றாக இருந்தாலும் இந்த நிலை இப்பொழுதுதான் புதிதாக வந்திருக்கின்றது. எனவே வேறு வழி கிடையாது. போலந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் இனி அணுகுண்டு வருவதற்குரிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த வேகத்தில் உலகம் சென்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய காலம் முடிவடைகின்றது. அவர்கள் பழைய உலக ஆதிக்கத்தை இனி செலுத்த முடியாது. அவர்களுடைய நிலை அப்படி. பல இடங்களில் அமெரிக்கா பின்வாங்க ஆரம்பித்து விட்டது. ஈரானுடனான போரில் கூட அமெரிக்கா இப்பொழுது மிரட்டி பார்த்துவிட்டு பின்வாங்கித்தான் இருக்கின்றது. அடுத்து வரும் ஆபத்து என்ன? ஐரோப்பிய ஒன்றியத்தை உடைத்து நம்மை தனிமைப்படுத்த நினைக்கின்றார்கள். நாம் மட்டும் உணர்ச்சி வசத்தினால், அறிவு குறைவினால் ஒற்றுமையை இழந்து விடுவோமாக இருந்தால் இந்த உலகத்தில் வருகின்ற ஆபத்தில் இருந்து நம்மை யாரும் காப்பாற்ற முடியாது. இது ஐரோப்பாவிற்கு மட்டும் அல்ல, உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கின்ற மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து நாடுகள் ஒற்றுமையாக இருந்தால்தான் உலகத்தில் இருந்து வருகின்ற சூறாவளியை எதிர்கொள்ள முடியும் என்பது சின்னஞ்சிறிய நாடாகிய டென்மார்க்கினுடைய பாதுகாப்பிற்காக வெளியிடப்பட இருக்கின்ற இந்த அறிக்கையினுடைய உட்கருத்து கூறுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.